அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 20.04.2024 சனிக்கிழமை, பூரம் நட்சத்திரம். கைரேகையில் ரேகைகள், உள்ளங்கை, கிரக மேடுகள் இவைகளை பற்றியெல்லாம் நாம் பார்த்தோம். அடுத்து மிக முக்கியமான ஒன்று அங்குலாஸ்திகள். அங்குலாஸ்திகள் என்றால் என்ன? ஒரு விரல், இதில் மூன்று பகுதிகள் தென்படும். நகம் இருக்கும் பகுதி முதலாம் அங்குலாஸ்தி, அதற்கு அடுத்தது இரண்டாம் அங்குலாஸ்தி, மூன்று அந்த கிரகத்தினுடைய அந்த சதையோடு சேர்ந்து இருக்குமே அது மூன்றாம் அங்குலாஸ்தி. முதல் அங்குலாஸ்தி, இரண்டாம் அங்குலாஸ்தி, மூன்றாம் அங்குலாஸ்தி என்று வரும். இந்த அங்குலாஸ்திகள் என்ன சொல்லும்? சொல்ல வேண்டியதை சொல்லும், நீங்கள் தெரிய வேண்டியதை அறிவிக்கும். அதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். முதலில் இன்று நாம் பார்க்க இருப்பது பெருவிரல். இந்த பெருவிரலை பற்றி இதுவரை எந்த சாஸ்திரமும் தீர்மானமாக தெளிவாக சொல்லவில்லை, சொல்ல முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் இந்த பெருவிரல். கடவுள், கட என்றால் எல்லாவற்றையும் கடந்தவர், உள் என்றால் எல்லாவற்றின் உள்ளும் இருப்பவர். கடந்து இருப்பவர் எப்படி உள்ளிருப்பார்? இது கடவுளின் தன்மை. அதுபோல் சிற்றின்பம் பேரின்பம் நாம் படித்திருக்கின்றோம். சிற்றின்பத்திற்கும் பேரின்பத்திற்கும் நாம் எடுத்துக்கொண்ட விளக்கம் ஒன்று. அதன்படியே இப்பொழுது பார்ப்போம். இந்த இரண்டிற்கும் ஒரு சேர இடம் கொடுக்கும் ஒரு இடம் பெருவிரல். இந்த பெருவிரலை பற்றி விளக்கிச் சொல்ல முடியாத அளவுக்கு பல நுணுக்கங்கள் உண்டு என்று சொன்னாலும் நான் புரிந்து கொண்ட அளவிற்கு சில விஷயங்களை சொல்கிறேன். பெருவிரல் சிலருக்கு அந்த முதல் பகுதி வளைந்திருக்கும், சிலருக்கு வளையாது, நேராக இருக்கும். இதற்கு ஒரு பலன் உண்டு.
தனது தீர்மானங்களில் மிக மிக உறுதியாக இருக்கும் குணம், நிமிர்ந்து நிற்கும் குணம். அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த முதல் அங்குலாசி வளையாது, நேராக இருக்கும். கௌரவம் மிக்கவர்கள், வளைந்து கொடுக்க மாட்டார்கள், எனவே ஒடிந்து போவார்கள். அந்த முதல் பகுதி வளைந்திருந்தால் நேரத்திற்கு ஏற்றாற்போல் இடத்திற்கு ஏற்றாற்போல் நன்மைகள் நடப்பதற்காக தன்னை மாற்றிக்கொள்ள தயங்காதவர்கள். இந்த உலகில் பல நன்மைகளை அனுபவிக்கக்கூடியவர்கள் அவர்கள். இந்த முதல் அங்குலாசி விரைப்பாக இருக்கும் என்று சொன்னால் தன்னுடைய கருத்தை விட்டு கொடுக்காத காரணத்தால், அனுசரித்து போக முடியாத காரணத்தால் பல துன்பங்களை அனுபவிப்பார்கள். எனவே இந்த கட்டை விரல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். அடுத்து, எந்த அங்குலாசியும் நீண்டிருந்தால் வலிமை அதிகம், குறுகி இருந்தால் வலிமை குறைவு சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த வலிமை அதிகம் என்பதை நாம் கிரகமேடுகளுக்கு பார்த்தோமே, உப்பி இருந்தால் உச்ச பலன், பறந்து இருந்தாலும் உச்ச பலன் என்று பார்த்தோமே, அதேபோல் இங்கே நீண்டிருந்தாலும் வலிமை அதிகம். அந்த முனை உப்பலாக சற்று உப்பி இருந்தாலும் இப்படி வைத்து பார்க்கும்போது தெரியும், இந்த பாகம் சற்று வளைந்து இருப்பது போல், உப்பி இருப்பது போல் தோன்றும். அப்படி இருந்தாலும் வலிமை அதிகம். அன்பர்களே, பெருவிரலை பற்றி சாஸ்திரத்தின் மூலமாக நான் அறிந்து கொண்ட உண்மைகள் இவ்வளவுதான். இதை இன்று உங்களுக்கு தெரிவித்தேன். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களது பேச்சாலும் செயலாலும் உங்கள் மதிப்பை நீங்கள் உயர்த்தி கொள்ளும் நாள் இந்த நாள், நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஒரு விடா கண்டன் போல் காட்சியளிப்பீர்கள். என்னதான் தோல்வி என்று வந்தாலும் மீண்டும் மீண்டும் செய்து கஷ்டப்பட்டு செய்து அந்த இடத்தை பிடிப்பீர்கள். நினைத்ததை அடைவீர்கள் பல கஷ்டங்களுக்கு பிறகு.
மிதுன ராசி அன்பர்களே, நல்ல பெயரை எடுப்பீர்கள். நல்லது செய்தார் என்ற ஒரு நல்ல பெயரை இன்று நீங்கள் நிச்சயம் எடுப்பீர்கள். அதற்காக, அந்த வெற்றிக்காக நீங்கள் எடுத்த முயற்சி இருக்கிறதே, அது பாராட்டுக்கு உரியது. கடகராசி அன்பர்களே, பல நேரங்களில் பல விஷயங்கள் புரியாமல் இருப்பதால் செயல்பட முடியாமல் போகின்றன, வெற்றி கிடைக்கவில்லை. சில நேரங்களில் புரியும்படி அவர்கள் சொல்லவில்லை, எனவே வெற்றி இல்லை என்று இருக்கிறது. இன்றைய தினம் யாருக்கும் புரியும்படி விளக்கி செய்ய வைத்து நீங்கள் ஒரு வெற்றியை காண்பீர்கள். இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். சிம்ம ராசி அன்பர்களே, தீர்மானமான ஒரு முடிவினை எடுப்பீர்கள். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் எடுத்த அந்த முடிவை பார்த்து வீட்டில் உள்ளோரே பயப்படுவார்கள். அந்த அளவுக்கு துணிச்சலான ஒரு முடிவை எடுத்து வெற்றியும் காண்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, நாளைய தினம் எப்படி இருக்கும், நாம் எப்படி பேச வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பதில் ஒரு தெளிவினை நீங்கள் காணும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தது போல் நன்மைகள் நடக்கும். இந்த நன்மைகளை பெற நீங்கள் கையாளும் ஒரு விஷயம் ஒரு புது யுக்தி. அந்த புது யுக்தியை பயன்படுத்தி இந்த நன்மையை பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மரியாதை மதிப்பு கிடைக்கும். மறுபாதி அவர்களால் உங்களுக்கு ஒரு செலவீனம் ஏற்படுத்தப்படும்.
தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். காலை முதல் மதியம் வரை சுட்டெரிக்கிறது சூரியன். தாங்க முடியவில்லை வெப்பம். மதியத்திற்கு பிறகு மழை பொழிகிறது, குளிர்ச்சி பெறுகின்றீர்கள். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக நடந்து நல்ல பெயரை எடுப்பீர்கள், வெற்றி பெறுவீர்கள். ஒரு புதிய விஷயம், புதிய அணுகுமுறை, புதிய கண்டுபிடிப்பு இன்று உங்களால் அறிமுகப்படுத்தப்படும். கும்பராசி அன்பர்களே, ஊருக்காக உழைப்பவர்கள் ஒரு சிலர், தனக்காக உழைப்பவர்கள் வெகு பலர். தன் குடும்பத்திற்காக, நண்பர்களுக்காக, உறவுகளுக்காக உழைப்பவர்கள் ஒரு சிலர். அந்த ஒரு சிலரில் ஒருவராக இன்று நீங்கள் இருக்கின்றீர்கள். உங்களால் உறவுகளுக்கு இன்று நன்மை. மீனராசி அன்பர்களே, நினைத்தது போல் எளிதில் வெற்றி கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் தொடர்ந்து பணியாற்றும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.